இப்ப சைத்தான் என்ன செய்கிறான் இந்த உங்களுக்கு அந்த எண்ணத்தை அவன் கட்டியாக்கி பலப்படுத்தணும் அந்த எண்ணத்தை என்ன செய்யணும் மிகவும் பலப்படுத்த வேண்டும் அப்ப பலப்படுத்துறதுக்கு சைத்தான் என்ன செய்யணும் தக்ரார் பண்ணணும் சைத்தான் என்ன செய்யணும் தக்ரார் பண்ணணும் அதுக்கெல்லாம் சைத்தான் பெயர்கள் உண்டு ஹன்னாஸ்

தொழுது முடிச்சுட்டு வர வேண்டியதானே அதான் சொல்லி காமத்தில் அமைக்கப்பா இப்ப ஒரு அடியா போன வேலை நடக்காது தொழுக எல்லாம் முடிஞ்ச ஒரு அப்படியே இல்ல உடனே வந்துருவான் இக்காமத்தொடனே போயிருவான் இக்காமத்து முடிஞ்சோடனே மறுபடியும் வந்துருவான் எவ்வளவு இதாக இருக்கிறான் அதாவது அந்த பத்து நிமிஷத்தையும் என்னது அவன் யூஸ் பண்ணணுமா நினைக்கிறான் சைத்தான் ஷைத்தான் அப்படி திருப்பி திருப்பி செய்யக்கூடிய வேலை சைத்தான் இடத்துல நினைக்க அதான் கண்ணா சென்றது அதாவது போய் வருதல் போய் வருதல் என்கின்ற பகுதி என்ன சைத்தான் இடத்திலே அதிகமாக என்ன செய்யும் இருக்கும் இந்த எண்ணத்தை அவன் எப்படி உண்டாக்குறான திருப்பி திருப்பி சொல்ற ரசூல் சல்லா சொல்ல சொன்னாங்க உங்களுக்கு ஒருவர் தூங்குற பொழுதே சைத்தான் வந்து என்ன செஞ்சிருவான்டா மூணு முடிச்சு போட்டுருவான் தூங்குற பொழுதே மூணு முடிச்சு போட்டுருவான் அந்த முடிச்ச யாரும் பெருசா பலமா நினைச்சதே இல்லை தூங்குற டைம்ல அலாம் வச்சு அலாம் வச்சு முன்னால் அலாம் வச்சு அதான் எல்லார்டையும் தூங்குறதுன்னு சொல்லி விளங்கிட்டா சைத்தான் போட்ட முடிச்சு சாதாரண முடிச்சு இவனுக்கு சைத்தான் என்ன செஞ்சிடறேன்டா சைத்தானுக்கு ஒரு பிளான் இருக்குமே உன்னை அஞ்சு மணிக்கு நீங்க எலும்பு நாலரைக்கு எழுப்பி விட்டுரு நாலரைக்கு என்ன செய்யறது எழுப்பட்டி விட்டுறது நாலரைக்கு எழுப்ப நீண்ட இருக்கிறது தூங்கு நீண்ட இரவு இருக்கிறது விஷயமா நம்ம நினைக்கிறதே இல்லை உலகத்திலேயே மிச்சம் டைமி நினைக்கிற ஒரே நேரம் தூக்குற டைம் தான் அஞ்சு நிமிஷம் தான் காமத்துக்கு எத்தனை அஞ்சு நிமிஷத்துக்கு நமக்கு ஒரு பெரிய காரியத்தை செஞ்சு முடியல மாதிரி வழங்கும் எப்படி குளிச்சு ஊட்ட கூட்டி மத்த மத்த வேலைகள்லாம் அடிச்சுட்டு பள்ளிக்கு போனாலும் டைம் விற்கிறா அஞ்சு நிமிஷம் இருக்குது அப்படின்ற மாதிரி சைதா காட்டுவான் பாருங்க அழைக்க லைலும் தவியல் அந்த அஞ்சு நிமிஷத்துல மத்த டைம்ல இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேன் அஞ்சு நிமிஷம் தான் சொல்லுவாங்க அந்த ஃபஜிலுடைய டைம் நீங்க பாருங்க போவோம் அஞ்சு நிமிஷத்துல சைதா ஒரு பெரிய காரியம் செய்யல் மாதிரி காட்டுவான் ஏன்னா அந்த தூக்கத்தின் காரணமாக அதை கூட அலைக்க லைவன் தவியல் பறக்கும் எலும்பினான்டா செய்தா மிச்சம் வீக்

இந்த மூன்று விஷயத்தை விட்டு நான் என்ன செய்யறேன் சைத்தானுடைய பாதுகாவல் தேடுகிறேன்னு சொல்லி இதுக்கு ஒரு அறையர் தப்சீர் பண்ணுகிற நேரத்துல என்ன சொல்றாரு சைத்தான் ஒரு மனிதன் வந்து எந்த எண்ணமும் இல்லாம இருக்கிற நேரத்துல ஏன்னா சைத்தானுக்கு மறைவான ஞானம் உண்டா இல்லையா சைத்தானுக்கு மறைவான ஞானம் உண்டா இல்லையா என்ன சைத்தானுக்கும் மறைவான ஞானம் இல்ல விளங்கிட்டா சைத்தானுக்கும் மனைவான ஞானம் இல்லை சிலருக்கு என்ன எல்லாம் தெரியாது சைத்தானுக்குரியாது சைத்தானுக்கும் எல்லா ஞானமெல்லாம் இல்லை நாங்க வெளிப்படுத்துறதும் நாங்க செயல்பாடால காட்டுறது தான் உடைய ரைட் இவர் நேத்து காட்டுனது முந்தினத்து காட்டுனது எல்லாம் வச்சு அவர் முடிவு எடுத்துருவோம் இவரை கொண்டு போலாம் இதுதான் சைத்தானுடைய சப்ஜெக்ட் இல்லையா வேற எதுவும் இல்லை அதனாலதான் சொல்லுனா கெட்ட கனவு கூட பேசாதீங்க கெட்ட கணவுங்கள பேசாதீங்கன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் காரணம் இந்த இடத்துல ஷைத்தானை அதாவது ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மறைவான அறிவும் நாங்க இது என்றதும் இல்லை ஆனா ஷைத்தான் இப்போ ஒரு எண்ணத்தை போடணுமுண்டா அவனுடைய ஊதுதல் அவனது ஹம்ஸ் அவனது சீண்டுதல் விளங்கிட்டா அவனது என்ன அவனது ஊதுதல் அப்படி என்றால் இந்த ஆழ்மன எண்ணங்களில் சைத்தான் என்ன செய்வான்டா சில எண்ணங்களை விதைக்க ட்ரை பண்ணுவான் விதைக்க ட்ரை பண்ணுவான் நீங்க வச்சு வச்சுட்டு தானே பெய்யும் அதுல ஏதாவது ஒரு படத்துக்கு விதைக்க ட்ரை பண்ண உதாரணமா சிலர் வந்து சினிமால இருந்து நூறு சதவீதம் நான் இதுக்கு பின்னால் அந்த சினிமா எங்க அதாவது எங்கள் சகோதரனுக்கு மத்தியில் உள்ள பெரிய பாவத்தான பேசலாம் கொலை கொள்ள அப்படி இல்லையாட்டா இதுல வந்து என்ன நான் வந்து இந்த பா இதுல இருந்து என்ன செய்யணும் விடுதலை பெறணும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சிருப்பாரு உண்மையிலே நல்லா வைப்பாரு கெட்ட நண்பர்களும் இல்லை யாரும் இல்ல பள்ளியும் கையுமா எழுந்துட்டு திடீர்னு ஒரு பயான் போவோம் சினிமா சைத்தானுக்கு பயான்ல வச்சு ஞாபகப்படுத்தி விடலாம் அழகிட்டா ஒரு பயான் போவோம் சினிமாவுடைய மோசம் சினிமாவுடைய ஒரு கேவலம் அதை பற்றி எல்லாம் பயன்படுத்திக்கிற டைம்ல உண்மைதான்டா சினிமா எவ்வளவு மோசம் சைத்தாம்பர் அப்படி இதுல போடுவான் பஸ்வா செக்ஷன்ல ஒரு ஒரு போடுவான் நஃப் நஃப் ஹம்ஸ் ஏதாவது ஒன்றை போடுறது செஞ்சு அசைச்சுடுறது நீங்க என்ன செய்வீங்க இதுக்கு முன்னால பார்த்த எவ்வளவு சினிமான்றது எவ்வளவு மோசமானது ஒரு பார்த்தோமே நம்ம ஒரு இரண்டாயிரத்துல ஒரு படம் பார்த்தோமே அது எவ்வளவு இருந்தது அந்த படத்தை ஞாபகத்துல எடுக்கிறது சரியா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று பார்த்தோமே அதுல ஞாபகம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு அப்படி ஒன்று அப்படியே போயிட்டு இருக்க கூட செய்தா என்ன செய்வா சரி என்ன உள்ளத்துக்குள்ள அந்த எண்ணங்கள் இப்ப நீங்க இப்ப படத்துக்குள்ள போயிட்டீங்க பழைய படங்கள் அதுகளை மீட்டி எடுக்கிறீங்க உள்ளத்துக்குள்ள யார் செஞ்ச வேலை செய்தா தஞ்சம் நல்ல விஷயம்

நாளைக்கு பாப்பமா வானமா நாளைக்கு பாப்பமா வானமான்னு கட்டத்து மூணாம் கட்டத்துக்கு வரல அப்போ பார்த்து உங்களுக்கு ஒரு நண்பரை அனுப்பி வைப்பான் சரிதான் என்ன புதுசா ஒரு படம் வந்த புதுசா ஒரு படம் வந்திக்குது லாஸ்டா பாரு நாலண்டைக்கு ரமதான் நாலண்டைக்கு ரமதான் போற நீ தௌபா செஞ்சா முழுசா எல்லா செஞ்சிரு நடு கட்டமாகி கடைசி கட்டம் என்ன போறதா முடிவு கடைசி இந்த எண்ணத்துக்கு கொண்டு கொால சைத்தான் ஆரம்பத்துல என்ன செஞ்சான் சின்ன ஒரு ஆட்டம் முராஜா பண்றது மீட்டி பார்க்கறது தவறுகளை மீட்டி பார்க்கிற ஒரு நல்ல வழியின் ஊடாக உள்ளுக்க வந்தான் நீங்க என்ன செய்யணும் அப்படி வந்த உடனேயே

எந்த பாவமாக இருந்தாலும் சரி இந்த எண்ணத்துல தோன்ற வீக்கான இடம் இருக்குது அங்கேயே நீங்க அடிச்சிட்டீங்கன்னா வேற எங்கேயோ அது போயிடும் வேற எங்கேயோ போயிடும் அது இந்த சப்ஜெக்டுக்குள்ளே நீங்க போக மாட்டீங்க ஏட்ட எண்ணங்கள் தான் உங்களை வழி நடத்திட்டு போறது எங்களை எல்லாம் வழி நடத்துவது என்ன எண்ணங்கள் அந்த எண்ணத்துடைய ஆரம்ப பிறப்பிலே நாம அதை அடித்து விட்டோம்னா முடிஞ்சுது ரசூல் அது விளங்கப்படுத்துறாங்க எப்படி ரசூல் சல்லா அலுவலம் அவங்க பள்ளி போயிட்டு வரக்குள்ள சஃட வராங்க அப்ப கொஞ்சம் ரெண்டு சாபாக்கள் இருந்து அப்படி கொஞ்சம் ஒதுங்கிக்கல்றாங்க ரசூல் நாங்கள் ரசூக்குமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னஹா சஃபியா இது யாரு நான் சஃபியாவோட போறேன் அல்லாவின் தூதரே உங்களை பத்தியா நாம் அப்படி நினைப்போம் அப்படின்னாங்க என்ன சைத்தான எஜிரி மினிபினத்தம் ரத்த நாளங்கள் எப்படி மனிதன்ல ஓடுதோ அது மாதிரி சைதானிக்கிறான் ரத்த நாளங்களில் எல்லாம் மனிதன் ஓடுகிறான் அப்படி என்ற கருத்து ஒரு தப்சீ இன்னொன்று இரத்த நாளங்கள் எப்படி மனிதன் உடம்பெல்லாம் செல்வாக்கு அது மாதிரி செலுத்த செல்வாக்கு அங்கே கிளியர் பண்ணிட்டான் இப்ப இது ஒரு உண்மையை சொல்ல போனால் நாம யோசிப்போம் இது ஒரு சாதாரண ஒரு விஷயத்த ரசூல்லாம் போய் தெளிவுபடுத்திட்டாங்க சாதாரண ஒரு விஷயத்த போய் தெளிவுபடுத்திட்டாங்க சஹாபாக்கள் அந்த எண்ணங்கள் கூட இல்ல ஆனா ரசூல்லாங்க செஞ்சது உண்மையிலே வசுவாச பக்தி ரசூல் செல்லால் எவ்வளவு அழமுன்னா விளங்கி வச்சு ஆதாரம் என்ன தெரியுமா ஒரு மனிதனுக்கு இந்த சிந்தனை இந்த சொல்ற சிந்தனை இதே இது எப்படி வரும் தெரியுமா இப்ப ஒரு தடவை இப்படி பாத்துட்டாங்க இன்னொரு தடவை இப்ப ரசுல்லா ஒரு வேறொராளை உதா அந்த இடத்துக்கு இன்னொரு தடவை ஒரு மனிதர் வந்து அவரை சொந்தக்கார ஊடுண்டுக்கோ எங்கேயோ தூரம் உள்ள ஒரு வீட்டுக்கு போறத இதே நபர் பாக்குறாரு சரி நல்ல மனிதர் பேத்துருவான் இன்னொரு தடவை என்ன மறுபடி இதே மாதிரி ஒரு பெண்ணோட போறத இரவு நேரத்துல பாக்குறாரு ஒரு அளவுல அப்படி கொஞ்சம் ஒரு ஆட்டம் ஒண்ணு வந்துடும் மூணு ஊர்ல ஒரு செய்தி பரவுது என்ன இந்த ஆள் மோசமான ஆள் அப்படின்ட்டு இந்த மூணு சேர்ந்துடும் இந்த மூணு சம்பவம் இதே சக்கரண்டு சேர்ந்துடும் சேர்ந்து ரெண்டாவது ஆகி முதலாவது இந்த மூணு சம்பவம் தனித்தனியா தான் நடந்தது அதை மூணும் சேர்ந்து ரெண்டாவது கட்டத்துக்கும் அது முதலாவது கட்டத்துக்கு உண்மைதான் நான் ஏதோ நல்லெண்ணம் படைச்சவன் நான் ஏதோ நல்லெண்ணம் படைச்சவன் இதுகளை பத்தி எல்லாம் நான் எந்த யோசனையும் பெற்றுக்கட்டுறது இல்லை இப்பதானே அப்ப காதுக்கு வந்து உழுவுது நானும் நல்லெண்ணம் வச்சிருந்தேனே இவ்வொரு பெரிய மோசின் ஆயிடுவார் வாங்கிட்டா என்ன நானும் நல்லெண்ணம் வச்சிருந்தேனே இப்பதானே தெரியுது இவ்வளவு மோசி இந்த மூணு சம்பவத்தையும் கோர்த்து பாத்துருவான் இந்த மூணு சம்பவத்தையும் கோர்த்து பாத்துருவான் ரசூல் என்ன செஞ்சாங்க போனது யாரு சஃபியாண்டா அதுக்கப்புறம் கோர்க்கறதுக்கெல்லாம் வேலை இல்லைங்க எல்லாம் எந்த சந்தர்ப்பமும் இல்லை கோர்ப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஒரு செய்தி பாருங்க ரசூல் செல்லாம் செல்லம் அவங்களுடைய வீட்டுல ரசூலாம் வீட்டுக்கு வராங்க சொல்றாங்க நீங்க எங்க தங்கச்சிய திருமணம் முடிச்சுக்கங்கன்றான் சொல்றான் என தங்கச்சிய கல்யாணம் முடிச்சுங்க ரசூல்லாம் எனக்கு ஹராம் சகோதரி ஒரே நேரத்துல திருமணம் முடிக்கிறது எங்களுக்கு செய்தி வருது நீங்க வந்து அதிகலோட மகளை முடிக்க போறீங்களா அப்படின்னு செய்தி வருது அப்படின்னா தான் அதுக்கு பதிலா இவங்களை முடிச்சுக்கங்கன்னு சொன்னோம்னா எப்படி இதுல முக்கியமான விஷயம் என்ன ரசூல்லாட வீட்டுக்குள்ளேயும் ஒரு செய்திய குணம் சேர்த்துக்கிறான்

ஹவுதஜில லேட் வராங்க இந்த இந்த செய்தியை செய்தியை எப்படி ஏன் ஆகணும் எதுக்கு பயன்படுத்து இதே இடத்துல இன்னொரு பெண்ணாக இருந்தால் மக்கள் அரவாசி பேர் என்ன கேப்பாங்க ஏன் லேட் ஆகணும் மாலை உழுந்துச்சான் சொல்லிட்டு போறது எவ்வளவு பேர் இருந்தாங்க அதை ஒட்டகத்தை கூட்டிட்டு வரௌ சொல்லிட்டு போய்க்கலாம் தானே அவ்வளவு கவனம் இல்லாமலாம் நடப்பாங்க இவ்வளவு இப்படியே என்ன செஞ்சிருவாங்க சப்ஜெக்டை கோர்த்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ரசூல் சலாசா அதோட என்ன செஞ்சிட்டாங்க அதை உடைத்து விட்டார் என்பதை பாக்குறேன் எனவே கெட்ட எண்ணங்கள் மிக லேசாக உள்ளத்துக்குள்ள வருவதற்கு சைத்தான் இந்த வசுவாசை யூஸ் பண்ணுவான் அதனாலதான் ரசூல்லாஹி சலல்லாஹ் வசல்ல என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இந்த குரான் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னால் இந்த ரெண்டையும் பாருங்க

குள்ளது பிறப்பின் நாஸ் மனிதர்களுடைய இறைவனை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன் மலிக்கின் நாஸ் மனிதர்களுடைய அரசரை அரசனை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் இலாகின் நாஸ் மனிதர்களுடைய வணக்கத்துக்குரிய நாயனை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன் எத்தனை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம் தெரியுமா மின்சரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லது யுவஸ்விசு சுதூரின் நாஸ் மின்னல் ஜின்னத் யுவன் நாஸ் ஒன்றை விட்டு தான் மூணு முறை இறைவனை சொல்லி ஒண்டே ஒன்றை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் அங்க ஒரு முறை இறைவனை சொல்லி நாலு விஷயத்தை விட்டு என்ன செய்யறோம் பாதுகாவல் தேடுவோம் இங்க மூணு முறை இறைவனை சொல்லி ஒரே ஒரு விஷயத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம் வஸ்வாஸ் ஏதாவது பாதுகிறோம் வஸ்வாஸ் மூணு முறை இறைவனை சொல்லி பாதுகாவல் தேடுகிறோம் அந்த வஸ்வாச எப்படி என்னால் சைத்தானுக்கு பேர் அங்க வஸ்வாசா சொல்லப்படுது ஷைத்தானுக்கு பேர் என்ன வஸ்வாசா சொல்லப்படுது மின்சர்ரில் வஸ்வாஸ்

இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்